நம்ம ஊரில் எங்கேயாவது வெளியே கிளம்பி போகிற ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு ரோடு ஜங்ஷனில் நம்மளை நிறுத்திடுவாங்க, ஃபர்தராக போக விடாமல் பண்ணிடுவாங்க. என்னன்னு கேட்டோன்னா ஏதோ விஐபி வராங்க விஐபி வராங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரில் என்ன அவங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது? அந்த மாதிரி விஐபி வந்தாலும் நம்மளால் நிறுத்திட்டு அவங்க போன அப்புறம் தான் நம்மளை விடணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது. உண்மையிலேயே அந்த விஐபிக்கு இங்கே பந்தோபஸ்தெல்லாம் இப்படி தேவையா, இப்படி பெரிய படாடோபம் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவைதாங்க. அவங்களுக்கெல்லாம் பந்தோபஸ்து கொடுத்தா ஆகணும். ஏங்க, மிகப்பெரிய ஜனநாயக நாடு சொல்லக்கூடிய அமெரிக்காவிலேயே பிரசிடென்ட் லிங்கனையும் சரி பிரசிடென்ட் கென்னடியும் சுட்டு கொண்டுட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நம்ம பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை வந்து அந்த தேர்தல் பரப்புரை பண்ணும்போது சுட்டு காது வழியை கொண்டு வந்துருச்சுங்க. அந்த மாதிரிலாம் போய் தப்பிச்சார் ஒரு நல்ல வேளை. ஏன் நம்ம ராஜீவ்காந்தி அவர்களை கூட நம்ம ஸ்ரீபெரும்புதூர் வச்சு கொண்டு இல்லையா? அதனால நம்ம ஊர் சுதந்திரமான நாடு தானே, இங்கே எதுக்கு பந்தோபஸ்து அப்படின்னு சொல்லி ஈஸியாக புறந்தள்ள முடியாதுங்க. ஏன்னா சிஎம்ஓ பிஎம்ஓ அவங்க முக்கியமான டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. அவங்க எடுக்கிற டெசிஷனால் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. ஏன் இன்டர்நேஷனலாக கூட ரேமிக ரேமிஃபிகேஷன் இருக்கும். நம்ம இங்கே ஒரு பிஎம் வந்து ஒரு டெசிஷன் எடுக்குன்னா ஸ்ரீலங்காவில் அப்போ பாதிச்சது. அதனால அவங்களுக்கெல்லாம் பந்தோபஸ்து கொடுக்கணுமா அவசியமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஆனால் எப்படிப்பட்ட பந்தோபஸ்துங்க உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரிய சான்ஸே இல்லை. அதை பற்றி பார்ப்போம் நம்ம இப்போ. இப்போ முன்னாடி இந்திரா காந்தி அவர்கள் வந்து கொலை செய்யப்பட்ட பிறகு அங்கே இந்தியா லெவலில் என்ன செஞ்சாங்கன்னா பிரைம் மினிஸ்டருக்குலாம் செக்யூரிட்டி கொடுக்கணும்னா என்எஸ்ஜின்னு கொண்டு வந்தாங்க, நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து இனிமேல் பிரைம் மினிஸ்டர்னா ரொம்ப நல்ல ஒரு செக்யூரிட்டி கொடுக்கணும். பிரைம் மினிஸ்டர் மட்டும் இல்லை, முக்கியமான விவிஐபி அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைய பந்தோபஸ்து கொடுக்கணும்னு கொண்டாந்துருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு பதம் வந்திருக்கும் போது என்எஸ்சி செக்யூரிட்டி தான் கொடுத்தாங்க. ஆனால் கூட பாருங்க, அதுக்கப்புறம் குண்டுவெடிப்பு நடந்து ராஜீவ்காந்தி அவரையே நம்ம இழந்துட்டோம். ஆக இந்த மாதிரி முக்கியமான தலைவர்களோட இழக்க மாதிரி வந்த உடனே இப்போ லேட்டஸ்டாக வந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இனிமேல் வந்து அந்த என்எஸ்சி கவர் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உண்டு, பிரைம் மினிஸ்டருக்கு மட்டும் எஸ்பிஜின்னு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படின்னு ஒரு குரூப் வந்து தனியாக வச்சுக்கிட்டார். பிரைம் மினிஸ்டருக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் பந்தோபஸ்து, அது யாருக்கும் வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் கூட ராஜீவ்காந்தியுடைய இறப்புக்கு அப்புறம், குண்டுவெடிப்புக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் நைன்டீன் நைன்டி ஒன்ல சீஃப் மினிஸ்டர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ வரும்போது அதுக்கு முன்னாடிலாம் என்ன செய்வாங்கன்னா எஸ்பிசிஐடி அப்படின்ற ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடியில் செக்யூரிட்டி விங் அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து சிஎம்க்கு பந்தோபஸ்து கொடுக்கறது, அல்ல முக்கியமான விஐபி பந்தோபஸ்து கொடுக்குறது பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நைன்டீன் நைன்டி ஒனுக்கு அப்புறம் ஏற்கனவே அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இந்த எஸ்பிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப்பில் எஸ்பியா பணிபுரிந்த விஜயகுமார் ஐபிஎஸ் அவர் டிஜிபியாக இருந்து ரிட்டையர் ஆகிட்டார். அவர் அங்கேருந்து இங்கே வந்துட்டார் ராஜீவ்காந்தி இறப்புக்கு அப்புறம். அவர் தான் ராஜீவ்காந்தியுடைய அந்த செக்யூரிட்டி பார்த்துட்டு இருந்தார். தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். வந்த உடனே ஜெயலலிதா அவர்கள் இங்கே சிஎம்ஆ நைன்டீன் நைன்டி ஒன்ல அப்போ இருக்கும்போது இவர் என்ன பண்ணாரு, புதுசா CM செக்யூரிட்டிக்குன்னு புதுசா வந்து எஸ்எஸ்ஜி, அதாவது ஸ்பெஷல் செக்யூரிட்டி குரூப் அப்படின்னு ஒரு குரூப் கொண்டு வந்தாங்க, எஸ்எஸ்ஜின்னு. இது எப்படின்னா எஸ்பி சைட்லயே ரெண்டு விதமா இருக்கும். ஒன்று எஸ்பி செக்யூரிட்டி ஒன், இன்னொன்று எஸ்பி செக்யூரிட்டி டூ அப்படின்னு இருக்கும். இந்த எஸ்பி செக்யூரிட்டி ஒன்னுங்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துக்கிடுவாங்க. எஸ்பி செக்யூரிட்டி டூ அப்படிங்கிறவங்க இந்த எஸ்எஸ்ஜி சொல்லக்கூடிய ஸ்பெஷல் செக்யூரிட்டி குரூப்புக்கு அவர் ஹெட் பண்ணி எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் CM பந்தோபஸ்துங்க அவங்க தான் இருப்பாங்க. அப்படிதான் இருந்தது தொண்ணூத்தி ஆறு வரைக்கும். அதுக்கப்புறம் ஆட்சி மாறி திரு கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக வந்தார் தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று. உடனே என்ன பண்ணாங்க, இந்த எஸ்எஸ்ஜின்னு ஸ்பெஷல் செக்யூரிட்டி குரூப் வேண்டாங்க, பேரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கோர்சல் சிஐடின்னு மாத்திட்டாங்க. கோர்சல் சிஐடி அப்படின்னு சொல்லி அந்த எஸ்பி செக்யூரிட்டி டூ கீழே வரக்கூடியது. இந்த கோர்சல் செக்யூரிட்டியில செக்யூரிட்டி எஸ்பி ஒன் அப்படிங்கிறது CM பந்தோபஸ்து பார்த்துக்குருவாங்க. கோர்சல் செக்யூரிட்டி எஸ்பி டூங்கிறவங்க இதர பந்தோபஸ்து, அதாவது மத்திய அரசாங்கத்திலிருந்து யாராவது வந்தாங்கன்னா பிரசிடென்ட் அல்லது வைஸ் பிரசிடென்ட் அல்லது மத்திய அமைச்சர்கள் அல்லது நம்ம லோக்கல்ல உள்ள அமைச்சர்கள், நம்ம லோக்கல்ல உள்ள ஜட்ஜு, இவங்கெல்லாம் பந்தோபஸ்து போடுறது அந்த எஸ்பி செக்யூரிட்டியுடைய வேலை. ஆனால் எஸ்பி செக்யூரிட்டி வந்து ஒன்னுங்கிற வந்து எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் CM செக்யூரிட்டிங்க. அதுல எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா எஸ்பி ஒருத்தர் இருப்பார், அவர் கீழே ஏடிஎஸ்பி ஒருத்தர் இருப்பார், ரெண்டு பேரும் இவங்க சூப்பர்வைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் நாலு டீம் இருக்குங்க. அந்த நாலு டீம்ல ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர் ஒன்று, சப் இன்ஸ்பெக்டர் நாலு, அப்புறம் மற்ற அதர் ரேங்க்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. நாலு டீம் இருப்பாங்க. மூணு டீம் ஆல்வேஸ் பந்தோபஸ்து இருப்பாங்க, ஒரு டீம் வந்து ஆல்வேஸ் ட்ரைனிங்ல இருப்பாங்க. இப்போ லேட்டஸ்டா ஸ்ட்ரென்த் எல்லாம் கூட்டி அந்த கோர்சல் சிஐடி ஒன்ல CM செக்யூரிட்டியில மொத்தம் இருநூத்தி நாற்பது பேர் செக்யூரிட்டி இருக்காங்க. இது போக இப்போ தமிழ்நாட்டில் வந்து சீஃப் மினிஸ்டர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள் அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா பந்தோபஸ்து போடுவாங்கன்னா personal security officer P S O, personal security officer மூணு பேர் இருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் அந்தஸ்துல இருப்பாங்க. அவங்களுக்கு கமாண்டர் ஸ்கூல்ல பக்காவா ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அவங்க எடுக்கும் போதே இவங்க ஏதாவது கட்சி சார்பில் இருக்கிறாங்களா, அல்லது இவங்களுடைய பின்புலம் என்ன, இவங்க ஏதாவது என்னைக்காவது நாளைக்காவது ஒருக்கா யாருக்காவது ஒருத்தர் விலை போயிருவாங்களா, அதனால ஒரு செக்யூரிட்டிக்கு அச்சுறுத்தல்லாம் இருக்குமா அப்படிங்கிற நல்லா வெரிஃபை பண்ணி, இல்லை இல்லை உயிரை கொடுக்க தயாராக இருப்பாங்க, விவிஐ விஐபியை காப்பாற்றுறதுக்கு உயிரை கொடுக்க தயங்க மாட்டாங்க அப்படின்னு கிளியரன்ஸ் வந்த பிறகு மூணு இன்ஸ்பெக்டர் எடுத்து அவங்கள வந்து பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் பிஎஸ்ஓன்னு சொல்லி சீஃப் மினிஸ்டருக்கு அப்பாயின்ட் பண்ணுவாங்க. இவங்க நல்லா ட்ரைனிங் எடுத்ததுனால இவங்களுக்கு பர்சனல் வெப்பன் கிளாக்ம்பாங்க, ஜிஎல்ஓகே கிளாக் செவன்டீன் அப்படின்னு ஆஸ்திரியா நாட்டில் தயார் பண்ண ஒரு பிஸ்டல். இதுல செவன்டீன் ரவுண்ட்ஸ் வரைக்கும் போடலாம். எடுத்த உடனே ஈஸியாக ஆப்ரேட் பண்ற மாதிரி இருக்கிறதுனால சீஃப் மினிஸ்டருடைய பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ்க்கு கிளாக் செவன்டீன் அப்படிங்கிற பர்சனல் வெப்பன் கொடுத்துருப்பாங்க. அவங்க உள்ள பக்கா வச்சிருப்பாங்க. மற்ற இந்த CM கான்வாயில் வரக்கூடிய இந்த மற்ற சப் இன்ஸ்பெக்டர் அல்லது இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த மாதிரி சப் இன்ஸ்பெக்டர், அந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் அந்த ரேங்கில் உள்ளவங்க நைன் எம்எம் பிஸ்டல் இருக்கும். அந்த கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கு ஏகே ஃபார்ட்டி செவன் அப்படின்னு வெப்பன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பக்கா ட்ரைனிங். ஆல்வேஸ் நாலு டீம்ல ஒரு டீம் ட்ரைனிங் இருந்துகிட்டே இருக்குங்க. சரி, இந்த கான்வாய் எப்படிங்க போகும், CM கான்வாய் எப்படி போகும் அப்படின்னா, ஒரு சிஎம்க்கு வந்து இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு த்ரெட் இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு வந்து எஸ்பிஜி கொடுத்தாங்கன்னா, அதாவது special protection group S P G protection கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு வெஹிக்கிள் CM போகும்போது பதினஞ்சு வெஹிக்கிள் போகுங்க. முன்னாடி CM ஜெயலலிதா இருக்கும்போது நேஷனல் செக்யூரிட்டி கார்டு அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, அதனால பதினஞ்சு வெஹிக்கிள் இருக்கும். இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நேஷனல் லெவலில் national security guard central government கொடுக்கல, நம்ம ஸ்டேட் பந்தோபஸ்து மட்டும் தான் இருக்குது. அதனால இந்த இவருக்கு பதிமூணு வெஹிக்கிள் இருக்கும். சரி, டோட்டலாக எத்தனை வெஹிக்கிள் எப்படி போகும் அப்படின்னா, பந்தோபஸ்து ஒரு நாலு வகையாக படும். எப்படின்னா, CM ரெசிடென்ஸில் சுற்றி எல்லா இடத்துலையும் இந்த குரூப் இருக்க கோர்சல் சிஐடி இருக்காங்க இல்லையா, இவங்க பந்தோபஸ்து இருப்பாங்க. முதல்ல CM கிளம்பும்போது அவங்க கூட போவாங்க. ஆனால் அது CM வெளியே, அந்த வீட்டுக்கு வெளியே எல்லாம் அப்ரோச்சிங் ஸ்ட்ரீட்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரீட்ல எல்லாம் அங்கங்கே முக்கியமான தெருவில் இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் அப்படின்னு போட்டு அங்கே உள்ள டிராஃபிக்கை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. தேவையில்லாத வெஹிக்கிள் வருதா, ஏதாவது சந்தேகப்படும் வெஹிக்கிள் வருதா, யாராவது சந்தேகப்படும் ஆள் வராங்களா, வெஹிக்கிள் ஏதாவது இருக்குமான்னு செக் பண்ணி ரொம்ப ஃபில்டர் பண்ணி தான் அந்த CM ரெசிடென்ஸ் இருக்கிற ஸ்ட்ரீட்டுக்குள்ள ஆள் அனுப்புவாங்க. அது வந்து முதலாவதாக. ரெண்டாவது, அங்கே CM கிளம்புறாங்க அப்படின்னா அந்த ரூட்ல பூரா பந்தோபஸ்து போடுவாங்க. இப்போ CM வந்து வீட்டில இருந்து கிளம்பி செக்ரட்டரியேட் போறாங்கன்னா கம்ப்ளீட் ரூட்லையும் முக்கியமான இடங்கள்ல பூரா நல்லா போலீஸ் பாதுகாப்பு போடுவாங்க. இது ரெண்டாவது. மூன்றாவதாக, செக்ரட்டரியேட் போறாங்க அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படின்னா அங்க வந்து லோக்கல் போலீஸ் எல்லாமே பந்தோபஸ்து போடுவாங்க. இந்த அந்த அந்த கூட்டத்துக்கு தகுந்தபடி ஸ்டேஜ் என்ன இருக்கிறதுக்கு நிறைய பந்தோபஸ்து போடுவாங்க. இது போக CM வீட்டில இருந்து மூவ் பண்ணாருன்னா அவர் கூடயே அந்த பதிமூணு அல்லது பதினைந்து வெஹிக்கிள் போகுங்க. அதுல பந்தோபஸ்து நிறைய வருவாங்க. அது யார் வருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஒன்னாவதாக அட்வான்ஸ் பைலட் அப்படின்னு ஒரு கார் போவாங்க, எல்லோ பிளாக் கேட்டிருப்பாங்க. ரெண்டாவது பைலட் கார் ரெட் பிளாக். மூணாவது மீடியா கார். CM போகும்போது அவங்கள வரும்போது வெஹிக்கிளில் வரும்போது அப்படியே கவர் பண்ணிக்கிட்டு மீடியா வந்து மூணாவது போவாங்க. அவங்களாம் முதல்லயே மீடியாக்காரங்களை பூரா ஃப்ரிஸ்க் பண்ணி அவங்களால எந்த ஒரு அச்சுறுத்தல் பாதுகாப்புக்கு இருக்காதுன்னு நல்லா கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அந்த மீடியாக்காரை உள்ள அலோவ் பண்ணுவாங்க. நாலாவது லீடு செக்யூரிட்டி காரும்பாங்க, எஸ்கார்ட் ஒன் அப்படிங்கிற வெஹிக்கிள் முன்னாடி போவாங்க. அஞ்சாவது இசிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் கவுண்டர் மெஷர் அப்படின்னு வெஹிக்கிள். அது என்னன்னா ஜாமருங்க. இப்போ நீங்க CM கான்வாய் போகும்போது பார்த்துருப்பீங்க, அங்கங்க பெரிய பெரிய முன்னாடி பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆண்டனா இருக்கும். அது என்னன்னா CM வெஹிக்கிள் போயிட்டு இருக்கும்போது வெளியே யாராவது ஒரு ரிமோட் கண்ட்ரோல்ல ஒரு பாம்பு வெடிக்க ட்ரை பண்றாங்க, அல்லது ஒரு ட்ரோன் மாதிரி ஏதாவது ஆப்ரேட் பண்ணி CM வெஹிக்கிள் பக்கம் விழுறதுக்கு ஏற்பாடு பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா இந்த வெஹிக்கிள் போகும்போது ஏறத்தாழ ஒரு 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 ஃபர்லாங் அளவுக்கு உள்ள எந்த இது யார் இருந்தால் ஒரு ஃபர்லாங் ரெண்டு ஃபர்லாங் உள்ள ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஜாம் பண்ணிடும், எந்த சிக்னல் வராது. ஸோ ரிமோட் கண்ட்ரோலில் எந்த ஒரு வெடிப்பையும் குண்டு வெடிப்பையும் அல்லது ட்ரோன் வெடிப்பையும் ஏற்படுத்தவே முடியாதுங்க. இந்த வெஹிக்கிள் கண்டிப்பாக CM வெஹிக்கிளில் இது வந்து அஞ்சாவது வெஹிக்கிளாக வரும். ஆறாவது வெஹிக்கிள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி national security guard government of India security கொடுத்தாங்கன்னா அந்த வெஹிக்கிள் என்எஸ்ஜி ஒன்று அப்படின்னு வரும். இது ஜெயலலிதாவுக்கு வந்தது. இப்போ திரு ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த என்எஸ்ஜி கவர் இல்லை. ஏழாவது வெஹிக்கிள் தான் விஐபி கார், அதாவது சீஃப் மினிஸ்டர் வெஹிக்கிள் வருங்க. அந்த சீஃப் மினிஸ்டர் வெஹிக்கிள் நேஷனல் ஃபிளாக் போட்டிருப்பாங்க. சில நேரங்களில் ஏதாவது நாட்டில் ஒரு மோசமான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, செக்யூரிட்டி த்ரெட் இருக்கும் அப்படின்னாங்கன்னா இந்த வெஹிக்கிளில் விஐபி கார்னு போட்டிருக்கும், நேஷனல் ஃபிளாக் போட்டிருக்கும். ஆனால் டம்மியாக யாராவது போவாங்க, CM போக மாட்டாங்க. முதல்ல போவாங்க, ஆனால் காரில் டம்மி பர்சன் தான் உட்காந்துருப்பாங்க, CM மாதிரி உட்காந்துருப்பாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ன பிறகுதான் அடுத்த ஒரு கான்வாய் வரும். அது யாருக்குமே தெரியாது, ரொம்ப சீக்ரெட் அது. அப்படிதான் பண்ணுவாங்க. எட்டாவது வெஹிக்கிள் அவங்க நேஷனல் செக்யூரிட்டி கார்டு கொடுத்துருந்தாங்க வச்சுக்கோங்களேன், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அது என்எஸ்ஜி டூ அப்படின்னு ஒரு எட்டாவது வெஹிக்கிள் வரும். ஒன்பதாவது வெஹிக்கிள் வந்து எஸ்கார்ட் டூ அப்படின்னு ஒரு வெஹிக்கிள், அதுவும் ஒயிட் பிளாக் போட்டிருக்குங்க. பத்தாவது வெஹிக்கிள் என்ன அப்படின்னா சூப்பர்வைசர் கார், எஸ்பி செக்யூரிட்டி ஒன்று இருக்கார் இல்லையா, அவர் தான் கோர்சலுக்கு தலைவர் சூப்பர்வைசர். அவர் வந்து பத்தாவது வெஹிக்கிளாக பின்னாடியே வந்திருப்பாங்க. அதுக்கு பின்னாடி CM வெஹிக்கிள் போகும்போது ஏதாவது ஒரு ரிப்பேர் ஆகிட்டுனா அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகிட்டோம்னு சொல்லி அதே மாதிரி வெஹிக்கிள் நல்ல விஐபி ஸ்பேர் கார் அப்படின்னு ஒரு காரு பதினொன்றாவது வெஹிக்கிளாக போய்கிட்டு இருக்குங்க. பன்னிரெண்டாவது வெஹிக்கிளாக CM செக்ரட்டரிஸ் இருப்பாங்க, செக்ரட்டரி ஒன் அண்ட் டூ அப்படிலாம் இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது திடீர்னு போவாங்க, CM எங்கேயாவது நிறுத்துவாங்க, ஏதாவது ஒரு கேட்பாங்க செய்வாங்கன்னா உடனே CM பதில் சொல்லணுமே அப்படிங்கிறக்காக வேண்டி CM உடைய செக்ரட்டரிஸ் எல்லாமே பன்னிரெண்டாவது கார்ல பின்தொடர்ந்து அதில் போவாங்க. பதிமூணாவதாக ஆம்புலன்ஸ் வெஹிக்கிள் போகும்போது, கான்வாய் போகும்போது எங்கேயாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உடனடியாக மருத்துவ உதவி யாருக்காக தரணும், சின்ன ஆக்சிடென்ட் நடந்தாலும் சரி அல்லது சின்ன தாக்குதல் நடந்தாலும் சரி எல்லாத்துக்கும் மருத்துவ உதவி வேணுமே அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர், நர்சஸ் குழு, எமர்ஜென்சி மெடிகேஷன்ஸ் எல்லாம் வச்சு பதிமூணாவது ஒரு ஆம்புலன்ஸ் கார் போகுங்க. பதினாலாவது என்ன போகும்னா சென்னை சிட்டியை விட்டு இந்த CM கான்வாய் வெளியூருக்கு எங்கேயா போறாங்கன்னா மற்ற அவங்களுக்கு வேண்டியெல்லாம் கொண்டு போகல பேகேஜ் கார், இது ஒன்லி ஃபார் அவுட் சைட் டூருக்கு, சின்ன சிட்டிக்குள்ள இருந்தா கண்டிப்பா இருக்காதுங்க. கடைசியில பதினஞ்சாவது வெஹிக்கிளா ஒரு டெய்ல் கார். டெய்ல் கார் எதுக்கு அப்படின்னா பிளட் குரூப், சப்போஸ் இங்கே ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு, இல்லை ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்து போச்சு, யாருக்காவது பிளட் குரூப் தேவைப்படும் இல்லையா, அப்போ CM அல்லது முக்கியமான ஆள் யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுடைய பிளட் குரூப் என்ன, அவங்களுக்கு பிளட் டொனேட் பண்ணுறதுக்கு ஆள்கள் அதெல்லாம் அந்த வண்டியில் வச்சுட்டு போவாங்க. ஈவன் கேஸ் கூட கொண்டு போவாங்க. திடீர்னு ஒரு டியர் கேஸ் அடித்து யாராவது டிஸ்போஸ் பண்ணணும்னா அப்படிலாம் பண்ணுவாங்க. ஆக ஒரு CM போகிறாங்க அப்படின்னா செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் மூணு பேர், பிஎஸ்ஓஸ் மூணு பேர் இருப்பாங்க. இந்த மூணு பேர்ல ஒரு நாளைக்கு ஒருத்தர் தான் டியூட்டியில் இருப்பார். ஆனால் CM ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, செக்ரட்டரி போனாங்கன்னா ஒருத்தர் தான் இருப்பாங்க. வெளியே வேற ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் போகிறாங்க, வெளியூர் ஃபங்க்ஷனில் போகிறாங்கன்னா மூணு செக்யூரிட்டி ஆஃபீஸர் ஒன்றா போவாங்க. அவங்க எல்லாம் கிளாக் செவன்டீன் அப்படிங்கிற அந்த பிஸ்டல், ஆஸ்திரியா மேடு பிஸ்டல் வச்சுருப்பாங்க. மற்றவங்களாம் A K forty seven and other pistol வச்சுட்டு இருப்பாங்க. இப்படி தாங்க ஒரு சிஎம் பந்தோபஸ்து வெஹிக்கிள் இப்படி கான்வாய் போகும். இப்படி மாதிரி பந்தோபஸ்து கொடுத்துட்டு இருக்காங்க. விஐபி பந்தோபஸ்து அப்படின்னா ரோட்ல எல்லாத்தையும் அங்கங்கே மறிச்சிடுறாங்க. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் காக்க வைக்கிறாங்க. நிறைய விஐபி போன பிறகு தான் விடுறாங்க. அப்படின்னா சரி, விஐபி வந்து எந்த ஆபத்து இல்லாமல் அவருடைய ஆஃபீஸுக்கு போகணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், நிகழ்ச்சிக்கு போகணும், சரிதாங்க. அப்போ ரோட்டில் அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருப்பார். அவங்க வந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஏற்றி கொண்டு வருவாங்க. இல்லைன்னா ஒரு பெண்மணி வந்து, ஒரு கர்ப்பிணி பெண்மணி வந்து உடனே டெலிவரி ஆகணும், ஹாஸ்பிட்டல் இம்மீடியட்டாக அட்மிட் பண்ணலைன்னா ஆபத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் ரோட்டில் அப்படி இருக்க முடியுமா? அப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பு தேவையில்லையா அப்படின்னா கண்டிப்பாக இவங்க இந்த மாதிரி ஒரு பந்தோபஸ்துலாம் போட்டாங்கன்னா, விவி பந்தோபஸ்து போட்டாங்கன்னா, ஆம்புலன்ஸ் வெஹிக்கிள் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இதில் நிறுத்தி கண்டிப்பாக வழி அனுப்பிடுவாங்க. ஆனால் அப்படி பண்ணாமல் நிறுத்தாம மற்றவங்களுக்கு ஆபத்து ஏற்படி இந்த பந்தோபஸ்து செய்யவே மாட்டாங்க. இது அவசியமா அப்படின்னா அரசியல் பண்ணும்போது ரொம்ப மோசமான ஒரு அரசியல் சில நேரங்களில் எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகளாக மாறும்போது ஆக்கப்பூர்வமான யோசனைகளை கன்ஸ்ட்ரக்டிவாக சொல்லாம நம்ம ஆட்சிக்கு வரணும், அவங்களை எப்படி ஆட்சி விட்டு இறக்கணும் அப்படின்னு இருக்கும்போது யாராவது உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தலைவரை வந்து அவருக்கு ஏதாவது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தி விட்டால் அப்புறம் தலைவரையே பாதுகாக்க முடியலன்னா போலீஸ் பொதுமக்களை எப்படி பாதுகாப்புக்கு சொல்லுவாங்க? அதனால தலைவருடைய பாதுகாப்பு முக்கியம். இப்படிப்பட்ட அந்த விஐபி பந்தோபஸ்து அல்லது சிஎம் செக்யூரிட்டி என்பது ரொம்ப அவசியம்தான்.